வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு அழகுள்ள இடத்தில். எழுதியவர் லட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள். வளையல்கள் குலுங்கும் கைகளை வீசிக்கொண்டு டிஃபன் பையும் குடையுமாக அலுவலக படிகளில் ஏறி வந்தாள் சித்ரா. பின்னால் பின்னல் தடியாக கூத்தாடி சாட்டை போல சுழன்றது. ஏறி வந்த சிரமத்தில் மூச்சு வாங்கியது. நல்ல உயரமும் அதற்கும் சற்று மிஞ்சியதாகவே உடல் பருமனுமாக இருந்ததனாலோ என்னவோ பஸ்ஸிலும் தெருவிலும் அலுவலகத்திலும் அவள் நடந்து வருவதை சற்று கவனித்துவிட்டு திரும்பாதவர் கிடையாது. அவளுக்கு சுத்தமாக டைப் செய்ய வரும். துளி நழுவாமல் சுருக்கெழுத்து எடுக்க முடியும். அலுவலக குறிப்பு எழுதும் விதம் வெகு கச்சிதம். ஆனாலும் என்ன, ஒரு தடவை சிரித்தாலும் பெருமூச்சு விட்டாலும் அவளை கவனிப்பவர்களுக்கு அவளிடம் அனுதாபம்தான் மிஞ்சும். தகதகவென்று நிறம், இளமை, வரிசை பல் இவையெல்லாம் இருந்து என்ன? மெல்லிய உடலும் அழகிய இடையும் இளவென்ற மென்மை ததும்பும் பாதமுமாக இல்லாததால் அவள் நடக்கும் போதோ வயதுக்கு மீறிய ஒரு தோற்றம்தான் கண்ணில் தெரிந்தது. அவளுக்குத்தான் தெரியும் ஓர் இளம் பெண்ணின் ஒயிலான வடிவத்துக்காக அவள் எவ்வளவு ஏங்கினாள் என்று. அது ஒரு விளம்பர பணியை கவனிக்கும் அலுவலகம். அழகான மாடல்கள் எத்தனையோ பேர் அங்கே வந்து போவார்கள். மணம் செய்து கொண்ட பிறகும் உடற்கட்டும் உறுதியும் தளராத வயதான பிறகும் இளமை மெருகு அழியாத பெண்களை அங்கே அவள் சந்திப்பதுண்டு. அவர்களை கவனிக்கும் போது அவள் மனம் பொட்டலம் அவிழ்ந்தது போல சிறிது நேரம் நிலை குலைந்து நிற்கும். மேனேஜர் சார் கூப்பிடுறாரு என்று சொன்னான் பையன். கைக்குட்டையை எடுத்து நெற்றியை ஒத்தி கொண்டு எழுந்தாள் சித்ரா. வெயிலில் நடந்து வந்த சிரமத்தில் தோள் முதுகு எல்லாம் வியர்வையால் நனைந்திருந்தது. உள்ளே வந்து நின்றவளை ஒரு கணம் அனுதாபத்தோடு கவனித்துவிட்டு மேனேஜர் சொன்னார், மிஸ் சித்ரா, உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை. இந்த வார கடைசியில பம்பாயிலிருந்து ஒரு முக்கியமான மனிதரை நம்முடைய தலைமை அலுவலகம் அனுப்பி வைக்கிறது. இங்கேயே ஒரு அறையில் அவர் வேலையை கவனிக்கப் போகிறார். அவருக்கு உதவியாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆகட்டும் சார். அவரும் உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடும். அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். உடை அழகு செய்து கொள்வது இவைகளில் ஆலோசனை சொல்லும் நிபுணர். சில திரைப்பட நட்சத்திரங்களுக்கும் கூட அவர் ஸ்பெஷலாக யோசனை சொல்கிறார். சித்ரா சற்று ஆவலோடு நிமிர்ந்து பார்த்தாள். அவள் நெஞ்சில் அவளையும் அறியாமல் ஒரு யோசனை இழைப்பாய தொடங்கியது. அரைக்கதவை திறந்து கொண்டு கலகலவென்று சிரிப்புடன் நாலைந்து பெண்களாக உள்ளே வந்தார்கள். ஒருவரோடு மற்றவர் போட்டி போடுவதைப் போல் எவ்வளவு அழகான மென்மையான கவர்ச்சி நிறைந்த உருவம் அவர்களுக்கு. இரண்டொருவருக்கு சற்று பருமன் இருந்தாலும் அந்த வடிவம் எவ்வளவு நேர்த்தியாக இருந்தது. அவளுடைய புத்திசாலித்தனம், வேலைத்திறமை எல்லாவற்றையும் அவள் தூக்கி கொடுத்து விடுவாள். இதை போல ஒரு தோற்றமும் பெண்மையின் கனிவும் அவளுக்கு கிடைக்குமானால். அவளை பார்த்ததும், நீங்கள்தான் எனக்கு உதவியாக இருக்கப் போகும் சித்ராவா என்று கேட்டான் விசுவம்.
ஆமா, உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு பியூட்டி ஸ்பெஷலிஸ்ட் என்று மேனேஜர் சொன்னார். ஸ்பெஷலிஸ்ட் மட்டுமில்ல, அழகு உள்ள இடத்தில் அதை உணர்ந்து பாராட்டவும் எனக்கு தெரியும் என்றான் விசுவம். ஒரு கணம் சித்ராவின் முகம் சிந்தனையுடன் அவன் பார்வையை தேடிற்று. அந்த குரலில் இருந்த ஆர்வம் அவன் பார்வையில் இல்லை. ஏமாற்றத்தில் அவள் முகம் விழுந்தது. வேலை ஆரம்பித்தது. நடுவில் தேநீர் வரவழைத்து அருந்திக் கொண்டே இருவரும் பேசினார்கள். அப்போது இயற்கையாக ஒரு சந்தை கேட்பது போன்ற நிதானமான குரலில் கேட்டாள் சித்ரா, உங்கள் சாமர்த்தியத்தில் ஒரு பெண்ணின் கவர்ச்சியை கொண்டு வருவது தவறு. ஒரு பெண்ணுக்கு முக்கியமாக தேவைப்படுவது கவர்ச்சி அல்ல, மென்மையான அழகுதான். சற்றே மெருகு கொடுத்த அதை வெளியே ஒளிவிட செய்துவிடலாம். எந்த பெண்ணுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இப்படி ஓர் அழகு இருக்க முடியுமா? ஆமா, எந்த பெண்ணுக்கும். உடல் பருமனாக இருந்தாலும் கூடவா? ஆமா, அதுவே தடையில்லை. அவளுடைய மற்ற அம்சங்கள் குண அழகுகள் தான் முக்கியம். சித்ராவின் முகம் ஒரு நம்பிக்கையின் இங்கிதத்தில் முழு ஒளிவிட்டது. ஒரு நாள் பிற்பகல் சிற்றுண்டிக்கு வெளியே போனார்கள் இருவரும். சிற்றுண்டியின் போது ஜூக் பாக்ஸில் இனிமையான அந்த இசை கேட்டுக்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து காரில் ஏறும்போது அந்த பாட்டை மெல்ல பொய்க்குரலில் பாடினாள் சித்ரா. நைஸ், உங்கள் குரல் ரொம்ப அழகாக இருக்கிறதே என்று வியப்போடு சொன்னான் விசுவம். குரல் அழகாக இருந்து என்ன செய்கிறது? ஒரு பெண்ணின் அழகில் அது முக்கியமான அம்சம். என்னை போன்ற குரல் இருந்து பேசினால் அந்த பெண் எவ்வளவு அழகாக இருந்து என்ன பிரயோஜனம் என்றான் விசுவம். இரண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். அன்று கொஞ்சம் அதிகமான வேலை. இருவரும் எழுந்து நின்றபோது மணி 6க்கு மேல் ஆகிவிட்டது. 10 நாட்களாக பழகிவிட்ட மன அண்மையில் குரலில் ஒரு சுவாதீனத்துடன், சித்ரா, உனக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா என்று கேட்டான். தாராளமாக. உன்னுடைய கால் செருப்பு சரியில்லை. குதிகாலில் இன்னும் சற்று உயரம் தேவை. இவ்வளவு அகலமான பார்டர் போட்ட புடவை உனக்கு பொருத்தம் இல்லை. மொடமொடவென்று இந்த மாதிரி புடவையும் தேவையில்லை. உன்னுடைய நல்ல ஃபிகரை அது கெடுத்து விடுகிறது. நான் அழகாக தோன்ற வேண்டும் என்று நினைத்ததே இல்லை. அதில் அக்கறை செலுத்தியதும் இல்லை. ஏன்? என்னுடைய உடல் பருமனுக்கும் இளமை இல்லாத தோற்றத்துக்கும் அதெல்லாம் எதற்கு? சில்லி, உன்னுடைய தோற்றத்துக்கு ஒரு குறைவும் இல்லை. அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்வதில்லை என்றுதான் சொல்வேன். நான் சொல்லும் யோசனைகளை நீ ஏற்றுக்கொண்டு செய்து பாரேன். அவள் விழிகளில் வியப்பு தெரிய நிமிர்ந்து பார்த்தாள். விசுவம் சொல்லிக்கொண்டே போனான். சற்று பெரிதாக காதில் ஒரு வளையம், இந்த தோடு வேண்டாம். கூந்தலை கொஞ்சம் தளர விட்டு பின்னிக் கொள்ளலாம். கழுத்தில் சங்கிலியும் பதக்கமும் வேண்டாம். இரட்டை வரிசையாக ஒரு முத்து மாலை. ஒரு வாரம் அந்த ஒத்திகை நடந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது நம்பிக்கை அவள் நெஞ்சில் மலர்ந்து கொண்டே வந்தது. நான் நாளைக்கு கிளம்பி போகிறேன். 2 வாரங்களுக்கு பிறகு வருவேன். இங்கே ஒரு ஃபேஷன் பரேடு இருக்கு. அதை நீ தான் நடத்த வேண்டும். மைக்கின் முன்னால் நின்று பேசி லாவகமாக குறிப்பு நாள் பார்வைகளை கவர்ந்து, நானா என்று கைகளை பிசைந்து கொண்டாள் சித்ரா. ஏன், உன்னை விட அழகான குரலும் எடுப்பான தோற்றமும் உள்ள இன்னொரு பெண் எங்கே கிடைக்கப் போகிறாள்? சித்ரா தலையை குனிந்து கொண்டாள். இத்தனை நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு பாராட்டு, அதுவும் அழகும் வடிவமுமாக கம்பீரத்துடன் நிற்கும் விசுவத்திடமிருந்து அதுவரை அவளே அனுபவித்திராத நாணம் அவள் கன்னத்தில் திட்டாக பூத்தது. விசுவம் கிளம்பி போய்விட்டான். அவள் விமான நிலையத்துக்கு போய் வழி அனுப்பிவிட்டு வந்தாள். போகும் முன் அவளிடம் அவன் கொடுத்துவிட்டு சென்ற அழகான சிவப்பு ரோஜா அதை தலையில் செருகிக் கொண்டபோது நெஞ்சில் ஒளி வீசிய மனோகரமான நினைவுகளின் கதிர்கள். அது அவளுக்கு புரியாததொரு புது பருவமாக இருந்தது. ஒவ்வொரு பேச்சிலும் அங்க அசைவிலும் கவிதை கண்டது போன்ற நயம், யோசனை ஒவ்வொன்றிலும் கனவில் அழகு தெரியும் பார்வை இலக்கம். அவளுடைய அம்மாவுக்கு அது ஓரளவு புரிந்தது. அந்த நினைப்பே ஒரு புறம் தெம்பாகவும் மறுபுறம் கலக்கமாகவும் இருந்தது. எந்த நம்பிக்கையில் மனக்கோட்டை கட்டுகிறாள் இந்த பெண்? 7ஆம் தேதி நடக்கவிருந்த ஃபேஷன் பரேடுக்கு 5ஆம் தேதியே வந்து சேர்ந்து விட்டான் விசுவம். அவளுக்கு போன் செய்திருந்தான். ஹோட்டல் அறைக்கு லிப்டில் போகும்போதே அவள் நெஞ்சும் ஒரு பூரிப்பில் உயர்ந்தது. அரைவாசலில் அவள் வந்து நின்றதும் அவளை வியப்போடு பார்த்தவனாய் பிரமித்து உட்கார்ந்து விட்டான். அந்த நிறத்தையும் உயரத்தையும் ஒப்பனை கலையையும் உடையிலும் அலங்கரிப்பிலும் மெதுகாய் படர்ந்திருந்த பண்பையும் பார்த்து கொண்டே அயர்ந்து போனவனைப் போல் அமர்ந்திருந்தான். சித்ரா, நீ பார்ப்பதற்கு பிரமிக்க வைப்பது போல இருக்கிற. எல்லாம் உங்களால அல்லவா விசுவம்? ஏன் இதெல்லாம் உங்களுக்காகத்தானே விசுவம் என்று நினைத்து கொண்டாள் சித்ரா. டேப் ரெக்கார்டரை வைத்து இருவருமாக அவள் பேச வேண்டியதை ஒத்திகை பார்த்தார்கள். அவள் பேசிய விதமும் கற்றுக்கொண்ட நேர்த்தியும் அவனுக்கு திருப்தியாக இருந்தன. மறுநாள் அவள் பேசியவற்றை ரிக்கார்டில் போட்டு பார்த்தார்கள். வெகு நன்றாக அமைந்திருக்கிறது சித்ரா. என்னுடைய முயற்சிக்கு முழு வெற்றி. முதலில் உன்னிடமே உனக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தியது. இரண்டாவது இப்படி ஒரு பணிக்கு உன்னை தயார் செய்து விட்டது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என் வேலை ரொம்ப நன்றாக முடிந்துவிட்டது. முடிந்துவிட்டது என்ற சொற்களை கேட்டதும் அவள் மனதில் ஒரு வேதனை பொங்கிற்று. இதற்காகவா காத்திருந்தாள் சித்ரா? அப்புறம் இனிமேல் பம்பாய் வாசம் தானோ? ஆமா சித்ரா, எனக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு அங்கே மும்முரமான வேலை இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊன்றிவிட்ட என் பெயரை நிலைநாட்டியாக வேண்டும். சிந்திக்க கூட நேரம் இல்லாமல் வேலை இருக்கும். விசுவம் அவளுக்கு எதிர்பார்ப்பை தரும்படி என்ன செய்து விட்டான்? அவள் அவ்விதமாக மனக்கோட்டை கட்டியிருந்ததால் அதற்கு ஆதாரம்தான் என்ன? அவன் சந்திக்கும் வேலை மூலமாக பார்க்க நேரும் எத்தனையோ அழகான பெண்களில் அவளும் ஒருத்தியாக இருக்கலாம். அவ்வளவுதானே. ஃபேஷன் பரேட் தொடங்கிவிட்டது. அவன் அவளை அழைத்து சென்று மைக்கின் முன் நிறுத்தினான். வாய் பேசாமல் அவள் பின் தொடர்ந்தாள்.
அவன் தன்னை ஒரு கருவியாக உபயோகப்படுத்துகிறான் என்ற ஆத்திரம் ஒரு புறம் பொங்கிற்று. ஆனால் அவள் நாடும் சந்தர்ப்பத்தை விளக்க மனதில் வலிமை இல்லை. அப்படி அவன் அவளை முக்கியமான இடத்தில் நிறுத்தியதே அவளுடைய தோற்றத்துக்கு ஒரு வாணிப்பையும் புது மலர்ச்சியையும் தந்ததோ? ஃபேஷன் பரேடுக்கு இருந்த கைத்தட்டல் அவளுடைய குறிப்புகளுக்கும் இரட்டை மடங்காக ஒலித்தது. எவ்வளவோ மகிழ்ச்சியாக ஏற்றிருக்கலாம். ஆனால் ஒரு ஏக்கம்தான் பொங்கிற்று. அவள் வீடு திரும்பும்போது மணி 8 ஆகிவிட்டது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று சொல்லி அவளை வழி அனுப்ப வந்த விசுவம் அப்புறம் அவளை சந்திப்பதை பற்றி சொல்லவில்லை. வீட்டுக்கும் கூட வரவில்லை. அவள் என்னென்னமோ எதிர்பார்த்தாள். ஆனால் இப்போது அவளை சுற்றி இருந்த உலகம் இடிந்து விட்டது போன்ற உணர்வு. வீட்டுக்கு வந்து உடைகளை மாற்றிக்கொண்டு ரேடியோவை திருப்பினாள். அதன் அருகே உட்கார்ந்து கொண்டாள். அம்மா பின்புறம் வேலையாக போய்விட்டாள். வாசலில் கார் ஒன்று வந்து நின்றது. சப்தம் ஓய்வது கேட்டது. கதவை திறந்து வெளியே எட்டி பார்த்தாள். விசுவம் உள்ளே வந்து உட்கார்ந்தவன், அம்மா எங்கே? நான் பேசலாமா அவர்களிடம் என்றான். எதற்கு? அவர்களிடம் சொல்லிக் கொண்டு போக வந்திருக்கிறீர்களா? இல்லை, அனுமதி கேட்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். எதற்காக அவர்கள் அனுமதி? என் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் மும்முரமான இக்கட்டான நிலையில் எனக்கு மிகவும் அவசியமான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்து கொள்வதற்கு. இதுவரையில் நான் சந்தித்த பெண்களில் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு பெண்ணை நான் என்றும் என்னுடன் உதவியாக வைத்துக் கொள்வதற்கு. எப்போதோ அவன் சொல்ல கேட்ட ஞாபகம். அழகுள்ள இடத்தில் அதை எனக்கு பாராட்டவும் தெரியும். சித்ராவின் நெஞ்சில் ஒரு சிட்டுக்குருவி படபடவென்று அடித்து கொண்டது. அதன் சுறுசுறுப்பை தாங்குவதற்கு பயமாக கூட இருந்தது. அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. நம்ப முடியாமல் உற்று பார்த்தாள். என்ன பேச்சையே காணோம் மிஸ்? அம்மாவின் அனுமதி இருக்கட்டும், பெண்ணிடம் கேட்டீர்களோ என்றாள் சித்ரா சட்டென்று கண்களில் பொங்கிய நீரை அடக்கி கொண்டு. உன்னையும் கொஞ்சம் சீண்டி பார்க்க வேண்டியது அவசியம்தான் என்றான் விசுவம் கண்ணை சிமிட்டிக் கொண்டு. உள்ளே திரும்பி ஓடியபடி அம்மாவை அழைக்கும் ஒரு பெண்ணின் குரல் அத்தனை அழகாய் அதுவரையில் அவன் காதில் விழுந்ததில்லை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.